ஹலோ மக்களே, இன்றைக்கி சிம்பிளாக அழகாக ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக அந்த ரோஸ் எல்லாம் வச்சு கோக்குற மாதிரி சிம்பிளான அண்ட் ரொம்ப எலிகண்ட்டான ஒரு பூ கோக்குற மெத்தட் சொல்லி தர போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஊசியில் நூல் கோத்துக்கோங்க. அண்ட் then ரெண்டு பூ எடுத்துக்கோங்க, குண்டு மல்லி. ஃபஸ்ட்டு ஒரு கோடு, அப்புறம் செகண்டு அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கோடு, அதாவது ப்ளஸ் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ ப்ளஸ் போட்டாச்சா, அந்த கேப்ஸை வந்து ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு into, plus and then into, இது மாதிரியே போட்டு ஃபுல்லாக கோத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஊசி, பெரிய ஊசியாக இருந்துச்சுன்னா ஒரு ஊசி போதும், சின்ன ஊசினா ரெண்டு ஊசி அளவுக்கு பூ கோத்துக்குங்க. அட் லாஸ்ட்டு முடிச்சு போட்டுக்கோங்க நூலில். இது மாதிரி வரும். அப்புறம் நம்ம என்ன கலரில் நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிறோன்னா, பிங்க்னா பிங்க் கலர் ரோசஸ் இந்த ஃபேன்சி ஸ்டோர்ஸ்லேயே கிடைக்கும். அது மாதிரி வாங்கி கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் ஹார்டாக இருக்கும், ஊசியில் வச்சு கோத்துக்கோங்க. ஆனால் பார்க்கறதுக்கு ஃப்ளவர் ரொம்ப அழகாக இருக்கும். நான் பாருங்கள் ரெட் கலர் saree கட்டலாம்னு யோசிச்சுட்டு ரெட் அண்ட் கோல்டன் கலர் பூ போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இது பாப்பு குட்டிக்கு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.